ஏற்றி வைத்த அந்த யாக குண்டம், அக்னி குண்டம் இன்றைக்கும் அணையாம எரிந்து கொண்டிருக்கு சீரடியில. அதுக்கு முன்னாலே இருந்தா அவர் தியானம் பண்ணுவார். அந்த இடத்திலேயே அவருடைய சமாதியும் அமைந்திருக்கிறது. அவருடைய அவர் அந்த குர்ஆன் குர்ஆன்ல ஒரு மிகப்பெரிய வார்த்தையை அவர் எடுத்து சொல்வார். அதிலே இருக்கின்ற அந்த பெரிய பெருமை, எப்பொழுதுமே இறைவனை பயந்திடுவார்கள். அலி முக்கால் வலி வல்ஹு அல் முக்கால் என்ற அந்த பாரசீக மொழி. இப்போ பாருங்கள், அந்த அவற்றை இருக்கிற சிறப்பு என்னென்றா, அந்த சாய் பாபா என்ற பேர்ல வர்ற சாய் இருக்கல்லவா, அது சாமி என்ற சாய் என்பது பாரசீக சொல்லு, அரபு சொல்லு, குர்ஆனுடைய அரபு சொல்லு. சாயி என்று சொன்னால் சாமி. பாபா என்பது ஹிந்தி, ஹிந்தி என்றால் தந்தை, தந்தை என்று பொருள். தந்தை சாமி, தகப்பன் சாமி, தகப்பன் சாமி என்பதுதான் அந்த சாய்பாபாவினுடைய அந்த பேரினுடைய அர்த்தம். பாபா என்பது ஹிந்தி, சாயி என்பது பாரசீக மொழி. அவர் நிறைய அற்புதங்கள். அது மட்டும் பகவத்கீதையில் அவர் சொல்ற அந்த வார்த்தைகளினுடைய பெருமை, மன்மனாபவ மாசுசக அவசியமேவ போக்தவ்யம் கிருதம் காரியம் சுபாசுபம். அதுக்கு என்ன பொருள்? மன்மனாபவ சாய்நாதர் அதை எடுத்து எப்படி சொல்றாருன்னு சொன்னா பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டுறார். மன்மனாபவ எப்பொழுதும் என்னையே நினை, மா சுசக கவலையை விடு, அவசியமேவ போக்தவ்யம் கிருதம் காரியம் சுபாசுபம், சுபா அசுபம், சுபா அசுபம், நன்மையோ தீமையோ அது நடந்து கொண்டே இருக்கும், நீ அந்த காரியத்திலே பற்று வைக்காமல் செய். கிருஷ்ணன் சொல்றான் அர்ஜுனனுக்கு அந்த பகவத்கீதை இந்த தாற்பயத்தை சுவாமி அடிக்கடி சொல்வார். கர்மண்யேவ அதிகாரஸ்தே மாபலேசு கதாசன, கர்மையை கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அவர் சொன்ன பொன்மொழிகள்ல மிகச்சிறந்த பொன்மொழி, நம்பிக்கையோடு இருங்கள், பொறுமையாக இருங்கள். இது ரெண்டும் தான். நம்பிக்கையோடு இருங்கள், பொறுமையாக இருங்கள். இன்றைக்கும் பாருங்கள், நீங்கள் வீடுகள்ல பாருங்கள், அப்படியே தெரியும். நான் அடிக்கடி சொல்றது, அன்பு இருக்கிற இடத்துல நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்கிற இடத்துல பற்று பாசம் இருக்கும், பாசம் இருக்கிற இடத்துல அமைதி இருக்கும். இப்ப வீடுகள்ல பாருங்க, அப்பா அம்மாவில பிள்ளைகளுக்கோ, பிள்ளைகள்ல அப்பா அம்மாவுக்கோ, கணவனுக்கு மனைவியிலேயோ, மனைவிக்கு கணவனிலேயோ அன்பில்லாததுலதான் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லையண்டா என்ன வரும்? சத்தம் வரும், சந்தடி வரும். நம்பிக்கை இருக்கிற இடத்துல எப்பயும் அமைதிதான் இருக்கும். நம்பிக்கை இருந்தா ஒன்றுமே கலைக்க மாட்டார்கள், அவை பார்த்துக் கொள்கிறார். அந்த நம்பிக்கை இருக்கிற இடத்துல அமைதி இருக்கும், அமைதி இருக்கிற இடத்துல அர்ப்பணிப்பு இருக்கும். இந்த நாளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அன்பு, நம்பிக்கை, அமைதி, அர்ப்பணிப்பு, இந்த நாளும். அதைத்தான் சுவாமி சொல்றார். நம்பிக்கை நடுவில் இருக்கு, நம்பிக்கையும் பொறுமையும். அது மட்டுமில்லை, அவர் இன்னும் நிறைய பொன்மொழி சொல்கிறார். நீங்கள் எந்த வடிவத்தில் என்னை வணங்கினாலும் நான் வருவேன். சீரடி மண்ணை நீங்கள் மிதித்தீர்கள் என்றால் அவ்வளவு பாவமும் பஞ்சில நெருப்பில பட்ட பஞ்சு போல சாம்பல் ஆகிவிடும் சொல்ற. அதுக்காகத்தான் இந்த சீரடிக்கு எல்லா அடியவர்களும் போக வேண்டும். பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் ஆண்டுதோறும் அந்த சீரடி சுவாமிகள் என்ற மகா சமாதி அடைந்த அந்த பதினெட்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அவர் மகா சமாதி அடைந்தார். இன்றைக்கும் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பொன்மொழிகள் எல்லாம் வாழ்க்கையிலே எல்லோரும் காப்பாற்றும். அடுத்ததாக இன்றைக்கு உள்ள சொன்னது போல இன்றைக்கு அந்த அம்பாளினுடைய சிறப்பு வரப்போகிறது. இப்ப இருபத்தோராம் தேதி புவனையா சொன்னார், இருபத்தோராம் தேதி குரு பூர்ணிமா. அந்த குரு பூர்ணிமா என்ற பெருமை எங்கட சாய்நாதருக்கு அன்றைக்கு குருவுக்கு வழிபாடு. இன்றைக்கெல்லாம் நாங்கள் இங்கிலீஷ்காரன் வச்சுக்கொண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி இந்தியாவில அக்டோபர் ஆறாம் தேதி என்றெல்லாம் பேராசிரியர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனுடைய நாளையெல்லாம் இன்றைக்கு வெள்ளக்காரன் என்ன வச்சிருக்கான்டா அக்டோபர் அஞ்சோ ஆறோ ஆசிரியர் தினம் என்று வச்சிருக்கான். ஆனா இந்துக்கள் தான் முதல் முதல் இந்த உலகத்தில் ஆசிரியர் தினம் கொண்டாடினவர்கள். எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முதல் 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 ஆடி மாதத்து பௌர்ணமி திதி, ஆடி மாதத்தில் வர்ற பௌர்ணமி தான் எல்லாரும் தங்களோட குருவை நினைச்சு வணங்கின நாள் குரு பூர்ணிமா. அங்கதான் சொல்றாரு எல்லா எல்லா செய்தியும் குரு பிரம்மா. அந்த ஸ்லோகமே அதுதான். அந்த அந்த ஸ்லோகத்தின் அழக பாருங்க. முதல் குரு யாரை வணங்கினார்கள்? வேதவியாசரை. வேதவியாசர் தான் முதல் குரு. அப்படி அப்படியே இறங்கி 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 வருது. வேதவியாசரை அவருடைய சீடர்கள் வணங்கிய நாள் தான் குரு பூர்ணிமா தினம். இப்ப இருபத்தொராம் தேதி வருது. அன்றைக்கு அவர்கள் சொல்ற ஸ்லோகம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இது சொன்னா மட்டும் போதா, இந்த பொருள் தெரிய வேணும். குரு பிரம்மா குருவே நீதான் என்னை படைத்த பிரம்மா. குரு விஷ்ணு குருவே நீதான் என்னை காக்கின்ற விஷ்ணு. குரு மகேஸ்வரக என்னிடம் இருக்கிற என்ன அளிக்கிற இல்ல என்னிடம் இருக்கிற தீமையை அளிக்கின்ற மகேஸ்வரன் நீ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத். சாட்சாத் என்றால் கண் கண்ட, கண் கண்ட குரு சாட்சாத் பரபிரமம். பரபிரமத்தை கண்ணுல காண முடியாது. ஆனா குருவே உங்க வடிவத்துல நான் பரபிரமத்தை காண்கிறேன். குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அப்படிப்பட்ட குருவே உன்னை வணங்குகிறேன் என்று சுவாமியே இப்ப இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த குரு பூர்ணிமா ஆடி மாதத்து பௌர்ணமி பூரண தினத்திலே வருகிறது.